எஃப்ஐஆர்ல உங்க பேரே இல்லை. கமிஷன் ஏதாவது சொன்னா இந்த கட்சியினுடைய தலைவர் மேல நடவடிக்கை எடுக்கலாம், இல்லை இது போன்ற தலைவர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்ற மாதிரி ஒரு எஸ்ஓபி ரெடி பண்ணலாம்னு அந்த நீதிபதி அருணா ஜெகதீசன் சொன்னா அதன் பிறகு விஜய் உள்ள வருவார். தார்மீக பொறுப்பேற்கணும்னு அந்த வீடியோடைய முதல் வரியை நான் எதிர்பார்த்தேன். இந்த நடந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்கிறேன்னா கூட ஜெயில போடுவாங்கன்னு பயம் இருக்கும். தார்மீக பொறுப்பேற்கிறேங்கிற ஒரு மனசாட்சியோட ஒரு வரி கூட அவரு சொல்லல. அதை சட்டம் சட்டம்னு பேசுறவரு நான் வர்றேன் சிஎம் சார், அவர் எங்க பழி வாங்கினாங்க? அப்ப நீங்க தவறா திசை திருப்புறீங்கல்ல. தான் துணிச்சலாக இருப்பதாக காட்டிக்கொள்வதற்காக ஒரு கோழைத்தனத்தை பதுக்கி வச்சிருக்கிறாருங்கிறத தான் நான் அதில் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பொய்ய ஒரு இவ்வளவு பெரிய மக்கள், பல லட்சம் மக்கள் ஆராதிக்கிற ஒரு பிரபலம் இப்படி ஒரு பொய்யை சொல்றாருன்னா அது நிச்சயமா கோழைத்தனம் தான் நான் பார்க்குறேன். அதை இல்லாத ஒன்றை சொல்றது, சிஎம் பழி வாங்குறாரு. இவர் அந்த வீடியோ வெளியிட்ட ஒரு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் ஒரு ஸ்டாலின் ஒரு வீடியோ வெளியிட்டார். நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். ஏன்னா பழி வாங்கின கூட இல்லை, இப்போ லேசாக வலையை விரிச்சு வைப்போம், அப்புறம் வந்தா சிக்கனா போட்டு கட்டிக்கலான்ற மாதிரி கூட வார்த்தை இல்லாமல், எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவரும் தங்கள் தொண்டர்கள் உயிரிழப்பதை விரும்ப மாட்டார்கள்னு ஒரு வரி சொல்லியிருப்பார். கிட்டத்தட்ட விஜயை பாதுகாக்கிற ஒரு துக்கத்தில் வீழ்ந்து கிடக்கிற விஜய்க்கு ஆறுதல் சொல்கிற மாதிரியான வார்த்தை. கவலைப்படாதீங்க, இது எல்லா இதுலையும் நடக்கிறது தான், நீங்க அப்படி நினைச்சதாலாம் நாங்க நினைக்கல அப்படின்ற வார்த்தை அர்த்தம் அதுல பொதிஞ்சிருக்கு. அப்படி சொன்ன முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு வக்காலத்து வாங்கலாம். முதலமைச்சர்னா உங்களுக்கு எனக்கு நமக்கெல்லாம் முதலமைச்சர். அதை ப்ரொவோக் பண்ணி விடாம கிட்டத்தட்ட அதை கன்சோல் பண்ற மாதிரியும் அப்புறம் பேசிக்கலாம் விடுங்க, அது கமிஷனுடைய ரிப்போர்ட் வரட்டும், ஒரு எஸ்ஓபி ரெடி பண்ணுவோம்னு எல்லா கட்சியினருக்குமான அறிவுரை மாதிரி அவர் சொன்ன ஸ்டாலினை பழி வாங்குறாருன்னு சொல்றார்.